குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
அர்த்தாஷ்டம சனியில் இருக்கீங்க, 4ல் சனி இருக்கு. திருக்கொள்ளிக்காடு போயிடுங்க. 500 கிராம் நல்லெண்ணெய், 500 கிராம் பசு நெய், 1/4 கிலோ விபூதி, 1/4 கிலோ குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமத்தை வாங்கிட்டு வந்துருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7இல் குரு, குரு பார்க்கிறார் சமசப்தமத்தில். வேற என்ன வேணும்? பணம், வசதி, நகை, எல்லாம் கிடைக்கும். சேமிப்பு ஏற்படும். பேங்க்கில் ஜீரோ பேலன்ஸ் இருந்த அமைப்பு மாறும். நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு விருச்சகத்துக்கு பண வரவு ஏற்படும். டக்கு டக்குன்னு எல்லாமே கைகூடும். பிள்ளைகள் அமைப்பு ஏற்றம் பெறும். புத்திர சந்தானம் அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் தீரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மன அழுத்தம் தீரும்பா. மன அழுத்தம் தீர்ந்தாவே விருச்சகத்துக்கு போறாதா? எல்லாவற்றிலும் நம்ம சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தைரியம் வரும். எல்லாத்துலேயும் நம்ம பார்த்துக்கலாம், மனுஷன்தானே, எதுவாக இருந்தாலும் நான் சமாளிக்கிறேன்னு நம்பிக்கை வரும். அதே சமயம் 7இல் குரு இருப்பதனால் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் நல்லா பார்த்துக்க கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் நீங்கள். உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் முதுகு, காலு, பாதம் வரைக்கும் தொந்தரவு வரும். ஜாயிண்ட் பெயின்ஸிலெல்லாம் நோய் வரும். சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி திடீர்னு வரும். விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக தேக ஆரோக்கியத்தில் கவனம். உடற்பயிற்சி செய்தால் அதை பற்றி மறந்துடணும். விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது முக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபம், அனுகூலம், சேமிப்பு ஏற்படும். பெரிய முதலீடுகள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அபிராமி அந்தாதில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடல் துளாராசிக்காரர்கள் போல் விருச்சிக ராசிக்காரர்களும் சொல்ல வேண்டும். சொன்னால்தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உடைந்து படிக்கட்டுகளாக மாறும். நான் ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த அபிராமி முக்கியம், விட்டுறாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் ஏற்றம். நல்ல காலகட்டம், நல்ல நேரம், கல்யாணம்லாம் பண்ணிக்கோங்க. பித்திர சந்தானத்தை எதிர்பார்த்துருந்தால் அதெல்லாம் பெற்றுக்குங்க. 5 ஆண்டு திட்டம் உடனே போடாதீங்க, எதுவும் நடக்காது.
யுத்த பூமிகள், ரிஷபத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம், பொருளாதாரத்தில் பெண்கள் பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடியது, மருத்துவம், மீடியா டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறது. அதே சமயம் வளர்ந்த நாடுகள், பிரபலமான வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் போராத காலகட்டம் ஏற்படுவது. அதேபோல் யுத்தத்தால் விமான போக்குவரத்துகள், இயற்கை சதியால், இயற்கை பேரிடர்களால் பூகம்பம் பெரிய அளவுக்கு சேஷ்டை ஆரம்பிக்கும். சனி ஏற்கனவே அதனுடைய தாக்கங்கள் நாம் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மழை வெள்ளம் என்பது அப்படியே ஏதோ ஒரு கங்கா ஊருக்குள் வந்து விட்ட போல் இருக்கக்கூடிய அமைப்பு, மலை சரிவுகள் ஏற்படுவது, புயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த வேகம்னா இத்தனை வருஷத்தில் வந்ததே இல்லை என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு தீ பரவுதல் போன்ற விஷயங்கள், புரட்டி புரட்டி உலகத்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, மனிதனோட வக்கர புத்தி, போரால் தொந்தரவு, தீவிரவாதத்தால் தொந்தரவு, வரிகளை மக்களிடத்தில் போட்டுக்கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களுடைய வேலையாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். இப்போவே ஏற்கனவே 45 ரூபா தான் ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். அடுத்து இன்னும் ஏதேதோ வரியெல்லாம் போட்டு 35 ரூபாய் தான் எடுத்துன்னு போக வேண்டிய நிலைமையாகும். மனிதன் சம்பாதிக்கிறது எதுக்கென்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கள்ள மார்க்கெட் அதிகமாகிவிடும். எல்லா லெவல்லையும் பாதிப்புகள் காணப்படக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான். ஏனென்றால் இந்த பகை வீட்டுக்கு வரக்கூடிய குரு சனி இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் 2025ஆம் ஆண்டுபடி அதனுடைய மாற்றங்கள் காணப்பட்டாலும் குரு வீட்டில் அடுத்த 28வது வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனி எல்லாமே உலகத்துக்கு போராத காலகட்டம். ஏற்கனவே குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உலகத்தில் நிம்மதியை தவிர மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷம், எது போனாலும் கவலை இல்லை என்று எல்லாவற்றுக்கும் துணிந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய அளவுக்கு சாதனையாளர்கள், ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களெல்லாம் தங்களோட உயிருக்கு செக்யூரிட்டியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் செக்யூரிட்டிகள் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தலைவர்கள், மற்றவர்கள், பிரபலமானவர்கள், கார்ப்பரேட் சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் மனிதனுடைய கோபத்திற்கும் இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பகை வீட்டில் வரக்கூடிய குரு, மருத்துவத்துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, மீடியா துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, தொழில் விவசாயத்துறையில் ஏற்படக்கூடிய புரட்சியெல்லாம் செய்தாலும் உலகத்தில் முக்கியமாக ஒரு அமைதியின்மை காணப்படுவதுதான் நம்மளுடைய பஞ்சாங்க குறிப்புகள் காணப்படுகிறது. ஏற்கனவே குரோதி வருடத்தில் நிறைய பார்த்தோம். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றிலும் இந்த உலகம் பார்த்து கொண்டு தான் வாழுகிறது. அதுபோல் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் கடவுளை நம்புவோம், மனிதனுடைய ஆற்றலை நம்புவோம், மனிதனுக்கு கடவுள் எப்பொழுதும் துணை இருப்பார் என்பதை நம்புவோம். இந்து தர்ம கடவுள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்துக்கு உண்டான கடவுள்களையும் அவரவர்கள் மத வழக்கப்படி பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே தீர்வு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.